Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now.
சந்தனம் அப்படிங்கிறது ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள் இல்லைங்களா? அப்ப இதை இங்க வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இது ஆக்ஞா. அப்ப இங்க ஆக்ஞா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாவே ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரெகுலரா இந்த இடத்துல சந்தனம் வைக்கிறது. இது ஜோதிட ரீதியா சொல்லணும்னா திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மூளை. அப்ப மூளையினுடைய செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்க. அப்ப இதுக்கு தேவையான விஷயங்கள் சார். குரு யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு அப்படிங்கிறது இருக்குங்க. சூரியனுடைய வெளிச்சத்துல உடல் வேர்க்கிற அளவுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றது. சூரியனுக்கு இவ்வளவு எளிமையா ஒரு பரிகாரம் உண்மையிலே கிடையாது. ஏன்னா இந்த முதுகு கூன் போட கூன் போட கூன் போட என்ன அப்படின்னா, நீங்க பாருங்க அந்த குழப்பமான மனநிலை இருக்கும். தன்னுடைய தன்னம்பிக்கை வெளியில பேசுவாங்க. பட் நீங்க கரெக்டா அவங்க கூட உட்காந்து பேசுங்க. என்னதான் நம்ம ஃபீஸ் கட்டி நீங்க சிபிஎஸ்சினாலும் மெட்ரிகுலேஷன்னாலும் ஸ்டேட் போர்டு அப்படின்னாலும் சரி, ஜாதகத்தில் சந்திரன் கெட்டால் நம்மளோட ஆறாவை கிளென்சிங் பண்ணக்கூடிய திறன் வேப்பிலை, மயிலிறகு, கல்லுப்பு தண்ணி. ஆனா இதனுடைய மகத்துவம் இது அப்படிங்கிறது ஒரு ஒன் வீக் நீங்க பண்ணும்போதே அந்த குழந்தைங்கிட்ட சேஞ்சஸ் தெரியும். ரொம்ப முக்கியமா இருக்கிற ஒண்ணு, இரண்டாம் வீடு பாதிக்கப்பட்டாலும் இரண்டில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தான் இந்த பழக்க வழக்கத்துல மாற்றங்கள் வரும். நீங்க சீரியலை எங்கேயாவது நல்ல வார்த்தைகள், சீரியல்ல ஒரு நல்ல விஷயங்கள், சீரியல் பார்க்கலாம்னா தாராளமா சீரியல் பார்க்கலாம். பட் மியூட்ல போட்டு.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன படிச்சாலும் மார்க் வர மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்.
ஆ மார்க் வர மாட்டேங்குது. இது ஒரு பெரிய விஷயம். இது வந்து குரு தான். இப்ப குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல எப்படி பாதிச்சிருக்கும், இதே மாதிரி தான் நீசமாகிறது, அஸ்தங்கம் அடையிறது, ஆறு எட்டில் மறைவு பெற்று இருக்கிறது அப்படின்னு. இதே போல இந்த யாரெல்லாம் வந்துட்டு துவிதியை திதி, அதுக்கப்புறம் வந்து சப்தமி திதி, அதுக்கப்புறம் ஏகாதசி திதி, சதுர்த்தசி திதி. இப்ப இந்த திதிகள்ல பிறந்தவங்களுக்கும் இயல்பா வந்து பாத்தீங்கன்னா குரு அந்த ஜாதகத்துல மைனஸா இருப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த படிப்பை வந்துட்டு இவங்களால தொடர்ந்து கண்டினியூவா போயிட்டு அதை முடிக்கிறது அப்படிங்கிறதுல சிரமம் இருக்கும். இவங்க என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெகுலரா சந்தனம் வைக்கிறது. சந்தனம் அப்படிங்கிறது ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள் இல்லைங்களா? அப்ப இதை இங்க வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இது ஆக்ஞா. அப்ப இங்க ஆக்ஞா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயல்பாவே ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரெகுலரா இந்த இடத்துல சந்தனம் வைக்கிறது. இது ஜோதிட ரீதியா சொல்லணும்னா திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திக்பலம் அப்படிங்கிறது நமக்கு புகழை கொடுக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு. அப்ப அடுத்தடுத்து இவங்க ஒரு விஷயத்த நல்லா பண்ண பண்ண என்ன ஆகும், அப்ப இவங்களோட கிளாஸ்ல இவங்களுடைய ஸ்கூல்ஸ்ல அப்படிங்கும்போது ஓ அதுவா இது டாப்பர் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் வந்துருது இல்லைங்களா? இது அந்த ஸ்கூல் அது புகழ் தானே. ஸோ அதை வந்து இது ஈட்டு கொடுக்கணும்னா இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு மாறும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது மூணாவது வந்து பாத்தீங்கன்னா குரு தான் பகுத்து பார்க்கின்ற கிரகம். குரு அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா மூளை. அப்ப மூளையினுடைய செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்க. அப்ப இதுக்கு தேவையான விஷயங்கள் சாப்பிடும். இப்ப குருவுக்கு வந்து என்ன உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது அப்படின்னா இனிப்பு, பழங்கள். இப்போ குழந்தைங்க சாப்பிடாத ஒண்ணு, பழங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த வால்நட் சாப்பிட்றது, கொஞ்சம் நட்ஸாக அது கொஞ்சம் எடுத்துக்கிறது. இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்களா ஒரு சார் கூட அது வீடியோ போட்டிருந்தாங்க, ஜூஸ், மல்டிவிட்டமின் ஜூஸ்ன்னு சொல்லி நட்ஸோட ஜூஸ் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவாக இவங்களை வைக்கிறது அப்படிங்கிறது உணவுல இது வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஸோ இது வந்து உணவுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு அந்த மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் காயத்ரி மந்திரங்கள். ஸோ காயத்ரி மந்திரம் அதே போல வந்து கல்விக்கு அப்படின்னு சொல்லிட்டு hayagrivar மந்திரம்லாம் சொன்னீங்கன்னா அந்த hayagreevar மந்திரமும் இவங்க வந்து இந்த இடத்துல ப்ராசஸ் பண்ண முடியும். சேம் இதே ஏலக்காய் ப்ராசஸ் தான். மூணாவது இவங்களுக்கு முக்கியமா இருக்கிற ஒண்ணு, வயிறு சுத்தமா இருக்கணும். பொதுவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் தொந்தரவு அப்படின்னு இருக்கும். குரு யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு அப்படிங்கிறது இருக்குங்க. வயிறு மந்தம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க வயிறு நல்லா இருந்தா தான் மூளையினுடைய செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். பொதுவா சொல்லிங்களா, வயிறுங்கிறது என்னது? இரண்டாவது மூளை அப்படின்னு சொல்லுவோம். இங்க வயிறு நமக்கு மந்தமா இருந்தா என்ன சொல்றோம்? இப்ப ரொம்ப ஸ்டொமக் அப்செட், தயவு செஞ்சு எதுவும் கேட்காத, கொஞ்ச நேரம் பேசாம இரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப வயிறு நமக்கு ஹெவியானா நம்ம என்ன, அது சிந்தனை திறன் எஃபெக்ட் ஆகுது. அப்ப குரு பாதிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் வந்து வயிறை சுத்தம் பண்ணணும். இந்த ஹெவி ஃபுட்டு சாப்பிடுறது, ரொம்ப இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த அதே மாதிரி அன்டைம்ல சாப்பிட்றது, பசிக்காம சாப்பிட்றது, இதையெல்லாம் செய்யக்கூடாது. சரி, ஏங்க சம்மந்தம் இல்லாம குரு அப்படின்னு சொன்னா நீங்க வயிற்றுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா, ஆக்சுவலா வந்து மூளையினுடைய செயல்பாட்டு திறன்ல மெயினா கை வைக்கக்கூடிய ஒரு உடல் உறுப்புங்கிறது நம்முடைய வயிறு தான். ரெண்டாவது இந்த வயிறு அப்படிங்கிற சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பாவமும் ஆறாம் பாவமும், இது குருவினுடைய வீடுகளுக்கு ரொம்ப சம்பந்தப்பட்டது. ஒண்ணு திரிகோணத்துல இருக்கும், இன்னொன்னு கேந்திரத்துல இருக்கும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வயித்தை பத்திரமா பார்த்துக்கணும். இந்த சூரியனும் சந்திரனும், சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது நம்முடைய குண இயல்பு, நம்மளுடைய மன அமைப்பை சொல்றது அப்படின்னு. மனம் லயிக்காமல், அப்ப குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா அவங்க மனம் லயிச்சு பண்ண முடியும். நீ வந்து நம்ம மிரட்டலாம், நம்ம அதட்டலாம், வீடு ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ஸும் மிரட்டலாம், எல்லாரும் சேர்ந்து மிரட்டி உருட்டி நீ படிக்கணும், இல்ல நம்ம அழுது வந்து என் எதிர்காலமே உனக்கு உன்னோடதுலதான் இருக்குப்பா இப்படி எல்லாம் சொல்றது ஈஸி. அவன் அங்க லயிச்சா தானே படிப்பான், அவனுக்கு அந்த கவனம் வரணும் இல்லைங்களா? இங்க போட்டுட்டு இருக்கும்போது ஐயோ பத்திக்கிச்சுன்னு பக்கத்து வீட்டுல பாட்டு போட்டுச்சுன்னா அவன் நிலைமை என்ன ஆகுறது? ஸோ ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்ன்னு சிலது இருக்கு இல்லைங்களா? ரைட். ஜாதகத்துல சூரியன் பாதித்தால் அப்படின்னா என்ன? இதே நீசம், இதே அஸ்தங்கம், இதே மறைவு ஸ்தானம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் என்ன சஷ்டி, நவமி, தசமி, ஓகேங்களா, திருதியை திதி, திரையோதசி திதி. இந்த ஐந்து திதிகள்ல பிறந்தவங்களுக்கு சூரியன் சூன்யத்தன்மை அடையுது. அது திதி சூன்யம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும். அதே போல கிரகண காலத்தில் பிறந்தவங்களுக்கு, அப்ப கிரகணம் அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ராகு கேதுக்குள்ள லாக் ஆகிறத கிரகணம்னு சொல்லுவோம். அப்ப அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்ப இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ஆழ்மனம் பலமடையணும். அப்ப ஆழ்மனம் எதுல எல்லாம் பலமடையும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்பவுமே நம்ம பரிகாரம்னா உணவுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப இவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது சூரியன் அப்படின்னாலே இயற்கை. அப்ப சூரியன் சமைத்த உணவு அப்படின்னு சொல்லுவீங்களா, இயற்கையா இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள். அதுல வந்து சாலட் இப்பெல்லாம் நிறைய சொல்றோம் இல்லைங்களா, குழந்தைங்க சாலட் சாப்பிட்ற எல்லாத்துக்குமே சாப்பிட சொல்றாங்க. ஏன்னா அது எளிதில் ஜீரணமாக கூடியது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பச்சையா இருக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இது வந்து முதல் விஷயம், உணவுல சாப்பிடணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது கேரட், கோதுமை, கீரைகள். ஸோ இது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கொஞ்சமாவது உள்ள போகணும். அட்லீஸ்ட் அவலாவது ஓகேங்களா, அவலாவது கடைசிக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது. இது உணவுல எடுத்துக்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சூரியன் ஆக்டிவேட் பண்றது, சூரியனுடைய வெளிச்சத்துல உடல் வேர்க்கிற அளவுக்கு ஏதாவது ஒண்ணு பண்றது. சூரியனுக்கு இவ்வளவு எளிமையா ஒரு பரிகாரம் உண்மையிலே கிடையாது. ஏன்னா நீங்க மத்த கிரகங்களுக்காவது நம்ம வெளியில போயிட்டு ஏதாவது தேடணுமே, சூரியனும் சந்திரனும் டெய்லி வந்துட்டு ஏ வாப்பா நான் பிளஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் கொஞ்சம் வா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் வந்துட்டு போறாங்க இல்லையா? சோ உடல் வேர்க்கிற அளவுக்கு சூரிய வெளிச்சத்துல இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இவங்க வந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது கூட கிடையாதுங்க. இவங்க விளையாடலாம், இல்ல வெளில ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம், ரன்னிங், ஜாக்கிங், பட் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அந்த ஸ்வெட்டிங் அந்த அளவுக்கு வெளியில போனாலே சூரியனுடைய கதிரை உடம்பு பாசிட்டிவா உள்வாங்க ஆரம்பிச்சிடும். அப்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது ஒண்ணு, எப்பவுமே வந்து நிமிர்ந்து உட்காரும். நீங்க நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளும் ஸ்கூல்ல படிக்கும்போது பாத்தீங்கன்னா குமிஞ்சு உட்காந்தோம்னா முதுகுல ஒண்ணு விழுகும். வீட்டுல வந்து எல்லாருமே மிரட்டுவாங்க. ஏன்னா முதுகு தண்டு சூரியன். அப்ப யாருக்கெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட செல்ஃப் கான்பிடன்ட் லெவல் அதிகமா இருக்கும். இந்த முதுகு கூன் போட கூன் போட கூன் போட என்ன அப்படின்னா நீங்க பாருங்க, அந்த குழப்பமான மனநிலை இருக்கும். தன்னுடைய தன்னம்பிக்கை வெளியில பேசுவாங்க. பட் நீங்க கரெக்டா அவங்க கூட உட்கார்ந்து பேசுங்க, அவங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். அப்ப ஆழ்மனம் உங்களுக்கு பலமாக இருந்தா தான் கல்வியில ஒரு தீவிரம் இருக்கும். நம்ம மிரட்டினாலும் அதட்டினாலும் நான் படிக்கிற படிப்பு எனக்கு வாழ்க்கைக்கு முக்கியங்கிறது புரிஞ்சாதான் அவன் படிப்பான். சோ அந்த ஒரு இயல்பு இவங்களுக்கு வர்றதுக்கு ஆழ்மனம் முக்கியம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் மனோகாரகன். சந்திரன் மட்டும் இங்க கரெக்டா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரிதான், என்னதான் நம்ம ஃபீஸ் கட்டி நீங்க சிபிஎஸ்சினாலும் மெட்ரிகுலேஷன்னாலும் ஸ்டேட் போர்டு அப்படின்னாலும் சரி, ஜாதகத்தில் சந்திரன் கெட்டால் மனம் கெட்டது, மனம் கெட்டால் சகலதும் கெட்டுரும். அப்ப மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு கூட சொல்றாங்க. அப்ப மனசை திடப்படுத்தணும். ஓகே, இங்கேயும் ஸ்டார்ட் உணவுல இருந்து தான். தண்ணி உங்களுக்கே தெரியும், குழந்தைங்க குடிக்கிறதே கிடையாது. நம்ம எடுத்ததுமே இங்க கோ சில பானங்கள் தான் போகுது இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் தண்ணி குடிக்கணும். அதே போல ஜூஸ், தண்ணி ஜூஸ் ரெண்டு வந்து முக்கியம். முடிந்தால் நமக்கு பக்கத்துல கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ்.
அதுக்கு அவ்வளவு எனர்ஜிஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். <clears throat> ஓகேங்களா? இது மூணு. ஆரா ஹீலிங். ஆரா ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும், ஆரா ஹீலிங்னா தெரியும், ஆஹ் நமக்கெல்லாம் வந்துட்டு மந்திரிக்கிறது தான். இப்போ மந்திரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அது வந்துட்டு ஒரு மூட பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நம்மளோட ஆறாவை கிளென்சிங் பண்ணக்கூடிய திறன் வேப்பிலை, மயிலிறகு, ஓகேங்களா, கல்லுப்பு தண்ணீர், இதுக்கெல்லாம் அவ்வளோ எஃபெக்ட். அப்ப இந்த குழந்தைங்களுக்கு ஒரு மயிலிறகு அப்படிங்களா, இல்ல வேப்பிலை ஏதாவது ஒண்ணு, இவங்களை படுக்க வச்சுட்டு உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும், இப்ப இந்த குழந்தை படுத்திருக்கு அப்படின்னா உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் வருடி, பாதம் தாண்டி உதறிடணும், மறுபடியும் மேலாப்புல கொண்டு வந்து திருப்பி ஒரு இது ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரெகுலரா செய்யும் போது என்ன அப்படின்னா ஆறா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அலைன்மெண்ட் ஆகும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே முக்கியம்தான், பட் குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே அவசியமான ஒண்ணு. அதே போல தூக்கம். உங்களுக்கு தெரியும் சந்திரன் அப்படின்னாலே is equal to தூக்கம்னு எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தூக்கம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சந்திரன் பாதிச்ச குழந்தைங்களுக்கு ஓகேங்களா, மனம் லயிச்சா மட்டும்தான் அவங்களால படிக்க முடியும். ஸோ இவங்கள போட்டு ஃபோர்ஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஏற்கனவே படிச்சதும் சேர்ந்து அவங்களுக்கு ஞாபக மறதி கண்டிப்பா வரும் மேம், ஸ்ட்ரெஸ் கண்டிப்பா வரும். அப்ப முதல்ல இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா பண்ண வேண்டியது, சந்திரன் பாதித்த குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுக்கு ப்ரெஷர் கூட, அவங்கள வலுக்கட்டாயமா ஒரு சப்ஜெக்ட் படிக்க வைக்க கூடாது, அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி தான் படிக்க வைக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இருக்கிறது இப்ப நான் சொன்ன இந்த ஆரா ஹீலிங் முக்கியம், தண்ணி ஜூஸ் இதெல்லாமே முக்கியம், தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இவங்களுக்கும் அடிக்கடி இவங்களை கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிற இடங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரணும். அது ரொம்ப முக்கியமா வாட்டர் பேசிட்ல இருக்கிறது. எந்த அளவுக்கு தண்ணியில அதாவது ஓடுற தண்ணியில குளிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கே அவ்வளவு வேலை செய்யும். ஸோ குழந்தைங்களுக்கு இது நல்லாவே அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செலவுகளே இருக்காதுங்க, சுத்தமா செலவுகள் கிடையாது. ஆனா இதனுடைய மகத்துவம் இது அப்படிங்கிறது ஒரு ஒன் வீக் நீங்க பண்ணும்போதே அந்த குழந்தைங்கிட்ட சேஞ்சஸ் தெரியும். ரொம்ப முக்கியமா இருக்கிற ஒண்ணு, நம்ம மறந்த ஒண்ணு, பௌர்ணமி நிலா. நிலா வெளிச்சத்துல ஓப்பன் பிளேஸ்ல இருந்து படிக்கிறது அப்படிங்கிறதே இந்த குழந்தைங்களுக்கு நல்ல மெமரி பவரை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ்ல படிகள்ல உட்காந்து படிக்கிறது, இது வந்து என்னுடைய குருநாதருடைய பரிகாரம். அந்த வாசல் படி படிகள் இருக்கும் இல்லைங்களா, ஸ்டெப்ஸ்ல உட்காந்து படிக்கிறது. ஸோ இங்க உட்காந்து அவங்கள வந்து படிக்க சொல்றது. அப்புறம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து உட்கார்ந்து படிக்கிறது, இது வந்து எல்லாருமே செய்யலாம் ஓகேங்களா. அதுவும் இந்த மனம் டிஸ்டர்பன்ஸா இருந்தா இவங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல உட்காந்து படிக்கும் போதும் இதெல்லாம் செஞ்சுட்டு இதையும் செய்தால் இவங்களோட கிட்ட மாற்றங்கள் நல்லா தெரியும், இவங்களும் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க.
மேம், இப்போ குழந்தைகள் வந்து அந்த பேட் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் மேம்?
ஃபர்ஸ்ட் விஷயம், எந்த குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு வழிக்குள்ள சிக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா. இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் பழக்க வழக்கத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு. அப்போ இரண்டாம் வீடு பாதிக்கப்பட்டாலும் இரண்டில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தான் இந்த பழக்க வழக்கத்துல மாற்றங்கள் வரும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் பரிகாரம் அப்படின்னாலே ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பா பேரண்ட்ஸ் கண்காணிக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க நம்ம கூட இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள், நம்ம கூட இருக்கிறவங்களுடைய தன்மைகள் நம்மளையும் பாதிக்கும். நான் சொல்லுவாங்க இல்லைங்களா, உன் நண்பனை காட்டு நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ யாருன்னு
அப்போ இவங்க இருக்கக்கூடிய அந்த இடம், அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நல்ல அதிர்வலைகளோடு இருந்தா இந்த குழந்தைங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகள் அப்படின்றது. அப்ப நல்ல அதிர்வலைகள் எங்கெல்லாம் எடுக்குதோ அந்த இடங்களுக்கு இந்த குழந்தைங்களை அடிக்கடி கூட்டிட்டு போயிட்டு வரணும். அப்ப எங்கெல்லாம் இருக்கும்? ஜீவசமாதிகள், கோவில்கள். ஸோ இந்த இடங்களுக்கு இவங்களை கண்டிப்பா கூட்டிட்டு, அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க பண்ண மாட்டேன்ல, அந்த இடத்தினுடைய அதிர்வலை அந்த குழந்தைகளுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா வீடுங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு நல்ல அதிர்வலைகளோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தவறான பழக்க வழக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல மெயினா நீங்க பாருங்க, வீட்டினுடைய அதிர்வலை தன்மையில இப்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆக்சுவலா சீரியல் தான். சீரியல் ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். நீங்க சீரியலை எங்கேயாவது நல்ல வார்த்தைகள், சீரியல்ல ஒரு நல்ல விஷயங்கள், சீரியல் பார்க்கலாம்னா தாராளமா சீரியல் பார்க்கலாம், பட் மியூட்ல போட்டுட்டு பார்க்கணும். ஏன்னா அங்க விஷயமே நம்ம பார்க்குறோம் பார்க்கலங்கிறது இல்ல. சீரியல் ஓடிக்கிட்டு இருந்தா அதனுடைய சப்தம், அதுல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அந்த வைப்ரேஷனை டிஸ்டர்ப் பண்ணும் இல்லைங்களா? ஸோ இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சீரியலை பத்தி ஆர்டிகல்ஸ் பண்ணா, எயித்து படிக்கும் போதே ஒரு டாக்டர் போட்டார், சைக்காலஜிஸ்ட் டாக்டர், ஒரு சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களே பண்ணியிருந்தாங்க. ஸோ சீரியல்ஸ் வீட்டில் கண்டிப்பா கூடாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நெகட்டிவாக இருக்கிற விஷயங்கள், இந்த காசிப்பா, கெட்டது, புறம் பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இது வீட்டிற்குள் இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பாதிக்கும். அப்ப வீட்டுக்குள்ள அது எப்படி வரும்? ஸோ முதல் விஷயம் டிவி மூலியமாக உள்ள வர்றதுதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே இதையே அதிகமா பேசுறது, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க குழந்தை இப்படி, இவங்க குழந்தை அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க பேசுற விஷயங்களும் இவர்களுடைய எண்ணத்தாக்கமுமே அந்த குழந்தையை கண்டிப்பாக பாதிக்கும். நீங்க எந்த ஒரு குழந்தை ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்குள்ள போறாங்களோ அந்த ஃபேமிலியிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவான கேரக்டர் இருக்கிறவங்க நிச்சயமாக இருப்பாங்க. அதிர்வலைகள் பாதிப்புங்கிறது இதுலயும் இருக்கும். மூணாவதா இருக்கக்கூடியது உணவு பழக்க வழக்கம். அக்ரஸிவான எண்ணங்களை தூண்டக்கூடிய ஒரு உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயே சிரமமாகும். ஏன் அந்த உணவு அப்படின்னா அந்த உணவுக்கு கிரகம் எதுவா இருக்கும்? செவ்வாய், ராகு, சனி, சரிங்களா, சூரியன். இந்த நான்கு கிரகங்களினுடைய நெகட்டிவான உணவுகள் அப்படின்னு. நெகட்டிவ் அப்படின்னா என்ன சொல்றேன்? மிளகுனுடைய காரம் உடம்புக்கு நல்லது, ஓகேங்களா? மசாலா காரம் கெமிக்கல்ஸ்ல இருக்கக்கூடியது, இது நெகட்டிவ் இல்லைங்களா? சுவை அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனா அந்த சுவையை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல மாறுபடும் இல்லைங்களா? அப்ப இந்த குழந்தைங்களுடைய இந்த உணவு முறை பழக்கம் நீங்க நல்லா பாருங்க, இதெல்லாம் இருந்தால் உணவு பழக்கமும் அங்க தவறாதான் இருக்கும். அப்ப இதற்கான கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் விஷயம் தவறை தூண்டக்கூடிய கிரகம் ராகு.
இந்த ராகுவிற்கு செவ்வாயுடைய தொடர்பு வரும்போதும் சூரியனுடைய தொடர்பு வரும்போதும் இந்த சண்டைக்கு போறது, அடிதடிக்கு பண்றது, ரகலை பண்ணிக்கிறது, அதனால பிரச்சனை கேஸ்ன்னு வந்து குழந்தைங்க கெட்டு போறாங்க இல்லைங்களா? இது இவங்க. அதே போல சுக்கிரன், இந்த சுக்கிரன் சந்திரன் அந்த மாதிரி கிரகங்களுடைய இந்த கெட்டு போய் ராகு தொடர்பு வரும்போதுதான் இந்த குழந்தைங்க சின்ன வயசுல இந்த ஸ்மோக்கு, ட்ரிங்க்ஸு, இந்த தேவையில்லாத காதல் அது இதுன்னு போய் சிக்கிட்டு அதுல பேர் கெட்டுக்கிறது, அதனால வந்து பாத்தீங்கன்னா விபத்துகள் வரைக்கும் போறது, இவங்க கொலை பண்றது இல்லைன்னா சண்டைக்கு போறது, இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இது இந்த கிரகங்கள்னால வர்றது அப்படின்னு. ஸோ இதுதான் பாதிப்பு. இதுல வராம இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் இந்த நல்ல அதிர்வலைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகணும். அந்த இடத்துலதான் இந்த குழந்தைங்க இருக்கணும். அதே போல உணவு பழக்கம் அப்படிங்கிற விஷயத்திலையும் பேரண்ட்ஸ் தான் மேம் இது கொண்டு வரணும். ஆக்சுவலாக பேர்டன் அதிகம் எல்லாத்தையுமே பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க பாத்தீங்களா வேற வழி இல்லைல்ல. மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நீங்க நல்லா பாருங்க, இந்த குழந்தைங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். ஓகேங்களா? இந்த இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது அங்க உச்சமாக இருக்கு. ரெண்டு அப்படின்னா சூரியன், இயல்பா ஜாதகத்துல ரிஷபம்னு சொல்லுவோம். உச்சமாவதும் மூலத்திரிகோண பலத்தோடு அந்த குழந்தையினுடைய பழக்க வழக்கம்ங்கிற ஒரு வீட்டுல ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னா சந்திரன். அம்மா தாயறியாத சூது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ சந்திரனுடைய ஒரு அரவணைப்பும் சந்திரனுடைய ஒரு கண்காணிப்பும் அப்படிங்கிறது குழந்தையினுடைய பழக்க வழக்க மாற்றங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அப்போ குழந்தை ஹாஸ்டல்ல இருந்தா அப்போ சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அம்மா தான் ஆசிரியராக இருக்கணும். இது இங்க சரியா இருந்தா இந்த குழந்தையினுடைய பழக்க வழக்க மாறுதல்ங்கிறது சரியா இருக்கும். அப்ப என்ன மாத்தணும்? உணவு மாத்தணும், அதிர்வலைகள் மாற்றங்கள் வேணும். அதே போல மூணாவது முக்கியம் பெற்றோர்களினுடைய அரவணைப்புங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுல தாய்க்கு முதல் தன்மை.
குழந்தைகளினுடைய ஜாதக அமைப்பு, அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை அவங்களுடைய வாழ்வியல்ல சேர்த்து கொள்ளும் பொழுது அவங்களுடைய படிப்புல அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பல உதாரணங்களோடு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நம்முடைய நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
ரொம்ப நன்றி மேம். வாழ்க வளமுடன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now.